வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டது பாத்திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முருகனே சராச்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பன்னிதசை மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. உருவாய் அருவாய் உளதாய் அழகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருப்புகழோட 223வது பாடல். நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறும் ஆகமத்தின் நூலாய ஞானமுத்தி நாடோறு நானுரைத்த நெறியாக நீ வேறொணாதிருக்க நான் வேறொணாதிருக்க நேராக வாழ்வதற்கொன்றருள் கூற நீடு ஆர் ஷடாத்தரத்தின் மீதே பராபரத்தை நீ காணென ஆவணைச் சொல் அருள்வாயே. சேவேறும் ஈசர் சுற்ற மா ஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா தேரார்கள் நாடு சுட்ட சூரர்கள் மாளவெட்டு தீரா குகா குறத்தி மணவாளா காவேரி நீர் வடக்கிலே வாவி ஊமணத்த கா ஆர் சுவாமி வெற்பின் முருகோனே கார் போனு மேனி பெற்ற மாகாளி வாளை சுத்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடல்ல நிறைய இருக்கு. 28 சிவாகமங்கள் பின்வருமாறு. அது என்ன நான் சொல்றேன். காமிகம், யோசகம், சிந்தியம், காரணம், அசிதம், தீப்தம், சூஷ்மம், சகட்ரம், அஞ்சுமான், சுப்ரபேதம், விஷயம், நிச்வாசம், ஸ்வயாம்புவம், ஆக்னேயம், வீரம், ரௌரவம், மகுடம், விமலம், சந்திரஞானம், முகவிம்பம், புரோகீதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோக்தம், பாரமேஸ்வரம், கிரணம், வாதுளம் அப்படின்னு நிறையா இருக்கு. இதை பத்தி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 4 பக்தி மார்க்கங்கள் பத்தி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆதாரம், இடம், பூதம், வடிவம், ஆசிரமம், அக்ஷரம், தலம், கடவுள் பத்தி விவரமா விளக்கியிருக்கிறாங்க இந்த பாடல்ல. பாடலோட விளக்கத்தை பார்ப்போம்.
நாவேறு பாமணத்த, அதாவது நாவினில் இருந்து வெளிப்படும் பாமலர்களின் நறுமணம் கமழும் பாதாரமே நினைத்து, பாதத்தாமரைகளையே நினைத்து, நாலாறு நாலு பற்று வகையான, அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா 4 5 6 பெருக்கி வந்த, அதாவது 4ஐயும் 6ஐயும் பெருக்கி வந்த 24ஆம், அது கூட 4 சேர்த்து 28 சிவ சம்பந்தத்தை உடையதும் நாலாறும் ஆகமத்தே சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற 4 பாதங்கள் பொருந்தினவாயும் உள்ள சிவாகம நூலாய ஞானமுக்தி நூல்களில் கூறப்பட்டுள்ள ஞானமுக்தி நெறியையே நாடோறு நாளுரைத்த நெறியாக நாள்தோறும் நான் அனுஷ்டிக்கும் நெறியாகவும் நீ வேறொணாதிருக்க, நீ வேறு என்றில்லாமல் நான் வேறொணாதிருக்க, நான் வேறு என்றில்லாமல் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுபட்ட நிலையில் நேராக வாழ்வதற்குன் அருள் கூற நேர்பட்டு வாழ்வதற்கு உன் கிருபை பெருகி நீடு ஆர் ஷடாதரத்தின் மீதே பெருமை பொருந்திய 6 ஆதாரங்களையும் கடந்து அஸ்ராரத்தில் பராபரத்தை நீகானென, அதாவது பெரிய பொருட்களெல்லாம் பெரிய பொருளான சிவத்தை நீ காண்பாயாக என்று ஆவணை சொல் அருள்வாயே. அந்த ஐக்கிய வசனத்தை உபதேசித்து அருள்வாயாக. சேவேறும் ஈசர் சுற்ற நந்தியின் மீது ஏறுகின்ற ஈசராம் சிவனார் உன்னை வலம் வர மாஞான போத புத்தி சிறந்த ஞான உபதேசத்தை சீராகவே உரைத்த குருநாதா, செம்மையாகவே சொன்ன குருநாதா. தேரார்கள் நாடு சுற்ற சூரார்கள் மாலவெட்டு பகைவர்களெல்லாம் தேவர்களின் நாட்டை சுட்டழித்த அசுரர்கள் சாகும்படி வெட்டிய தீரா குகா குரத்தி மணவாளா, தீரனே குகனே குரத்தி வள்ளியின் மணவாளனே. காவேரி நீர் வடக்கிலே வாவி பூமணத்த, காவேரி ஆற்றின் நீர் வடக்கிலே தடாகங்களில் மலர்கள் மணக்கும். கா ஆ சுவாமி வெற்பின் முருகோனே, சோலைகள் சூழ்ந்த சுவாமி மலையில் எழுந்தருளிய முருக கடவுளே. கார்போது மேனி பெற்ற மாகாளி வாலை சக்தி, கருமேகத்து நிற மேனியுடைய மகாகாளி என்றும் இளையாள் சக்தி. காமாரி வாமி பெற்ற பெருமாளே.
காமனை எரித்தவரின் இடது பக்கம் உள்ள பார்வதி பெற்ற பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடல்ல இந்த 4 பக்தி மார்க்கங்களையும் நான் சொல்றேன். சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியைனா திருக்கோயிலில் அழகு இடுதல், மெழுகுதல், விளக்கிடுதல், நந்தவனம் வைத்தல், பூ எடுத்தல், மாலை அமைத்தல், இறைவனை வாழ்த்துதல், திருவேடம் கண்டு பணிதல். இது தாத மார்க்கம் சாலோகம் ஆகும். கிரியைனா பூஜை உபகரணங்களை அமைத்து நித்திய காரியம் செய்தல், அது புத்திர மார்க்கம் சாமீபம் ஆகும். யோகம்னா என்னன்னா புலன்களை அடக்கி பிராணவாயுவை சலனம் அற நிறுத்தி 6 ஆதாரங்களின் பொருளை உணர்ந்து சந்திரமண்டல அமிர்தத்தை உடல் முழுதும் நிரப்பி முழு ஜோதியை நினைத்திருத்தல் ஆகும். இது சகமார்க்கம், அதாவது தொழில்நெறி சாரூபம். ஞானம்னா என்னங்கன்னா புறத்தொழில் அகத்தொழில் இன்றி அறிவு மாத்திரத்தாலே செய்யும் வழிபாடு ஞானம். இது சன்மார்க்கம் சாயுஜ்யம் அப்படின்னு ஆகும். இப்ப ஆதாரங்களின் பெயர்களும் உடலில் இருக்கும் இடம், உரிய ஐம்பூதங்கள், அனுஷ்டிக்கும் போது மலர் வடிவங்களின் அமைப்பு, அக்ஷர குறிப்பு, இதெல்லாம் இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த ஆதாரங்களுக்கு உரிய தலங்கள் கடவுள்களும் நம்ம பார்க்கலாம். அதாவது ஆதாரம், மூலாதாரம்னா அங்க இருக்கிற இடம் வந்து குதம், பூதம் வந்து மண், வடிவம் வந்து 4 இதழ் கமலம், முக்கோணம், அக்ஷரம் வந்து ஓம், தலம் வந்து திருவாரூர், கடவுள் வந்து விநாயகர் பெருமான். சுவாதிஷ்டானம்னா எங்க இருக்காங்கன்னா கொப்பூர். இவங்களோட கடவுள் பூதம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா அக்னி, 6 இதழ் கமலம், லிங்கபீடம், நா சதுரம், நகரம். இது வந்து திருவானைக்கா போட்டிருக்காங்க பிரம்மதேவர். மணிபூரம்னா மேல்வயிறு, நீர், பூத இடம் வந்து மேல்வயிறு, பூதம் வந்து நீர், வடிவம் வந்து 10 இதழ் கமலம், பெட்டி பாம்பு நடுவட்டம், வடிவம் வந்து பெட்டி பாம்பு நடுவட்டம் அப்படின்றது இருக்காங்க. இது வந்து மகரம். திரு அண்ணாமலை, தலம் வந்து திரு அண்ணாமலையார், அதுக்கப்புறம் கடவுள் வந்து திருமால். அதுக்கடுத்து வந்து அநாகதம்னா இருதயம் காற்று, இடம் இருதயம், பூதம் காற்று, வடிவம் வந்து 12 இதழ் கமலம், முக்கோணம் கமலவட்டம், அக்ஷரம் வந்து பார்த்தீங்கன்னா சிகரம், தலம் வந்து சிதம்பரம், கடவுள் வந்து ருத்ர பகவான். அடுத்து வந்து ஆதாரம் வந்து விசுத்தி, இடம் வந்து கண்டம், பூதம் வந்து ஆகாயம், வடிவம் வந்து 16 இதழ் கமலம், 6 கோணம் நடுவட்டம், அக்ஷரம் வந்து வகரம், தலம் வந்து திருக்காளஹஸ்தி, கடவுள் வந்து மகேஸ்வரன் சிவ பகவான். அடுத்த அடுத்தவங்க ஆதாரம் பார்த்தீங்கன்னா ஆக்ஞா, இடம் வந்து புருவத்தின் நடு, பூதம் வந்து மனம், வடிவம் வந்து மூன்று இதழ் கமலம், அக்ஷரம் பார்த்தீங்கன்னா ஏகரம், தலம் பார்த்தீங்கன்னா காசி வாரணாசி, அதுக்கப்புறம் கடவுள் பார்த்தீங்கன்னா சதாசிவன். ஓகேங்களா? அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா பிந்து சக்கரம். அது அடுத்த ஆதாரம் வந்து பிந்து சக்கரம், அதாவது துவாத சாந்தம் சகசிராரம் பிரம்மரந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இடம் வந்து கபாலத்தின் மேலே. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து வடிவம் பார்த்தீங்கன்னா 1008 இதழ் கமலம். இவங்களோட தலம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கைலை. இவங்க கடவுள் பார்த்தீங்கன்னா சிவசக்தி ஐக்கியம். ரொம்ப அற்புதமான பாடல் இது. வேலும் மயிலும் சேவலும் துணை வேலுமணி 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 சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை ஜெயம்மா. உருவாய் அருவாய் உலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் அருவாய் குகனே. உருவாய் அருவாய் உலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் அருவாய் குகனே. உருவாய் அருவாய் உலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் அருவாய் குகனே. உருவாய் அருவாய் உலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் அருவாய் குகனே. உருவாய் அருவாய் உலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் அருவாய் குகனே. உருவாய் அருவாய் உலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் அருவாய் குகனே. ஓம் ஸ்ரீம் ஈங் க்ளீங் கம் கணபதி வரத சர்வஜன்மாஸ்மணி ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஈங் க்ளீங் கம் கணபதி வரத சர்வஜன்மாஸ்மணி ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஈங் க்ளீங் கம் கணபதி வரத சர்வஜன்மாஸ்மணி ஸ்வாகா. ஓம் குண்டலினி பிரவாசினி சன்னமுண்டவனாசினி பணிதி சமமணி வராயி நமஸ்தே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகம் பிரதாயினி வராயி நமஸ்தே. ஓம் குண்டலினி பிரவாசினி சன்னமுண்டவனாசினி பணிதி சிவன்முனி வராயி நமஸ்தே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகம் பிரதாயினி வராயி நமஸ்தே. ஓம் குண்டலினி பிரவாசினி சன்னமுண்டவனாசினி பணிதி சிவன்முனி வராயி நமஸ்தே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகம் பிரதாயினி வராயி நமஸ்தே. ஓம் குண்டலினி பிரவாசினி சன்னமுண்டவனாசினி சிவன்முனி வராயி நமஸ்தே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகம் பிரதாயினி வராயி நமஸ்தே. ஓம் குண்டலினி பிரவாசினி சன்னமுண்டவனாசினி சிவன்முனி வராயி நமஸ்தே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகம் பிரதாயினி வராயி நமஸ்தே. மாமேகம் சரணம்.